ஒரு ஆள் ஒரு ஆளியா ஒரு ஆளியா ஒரு ஆளியா ஒரு ஆளியா.
ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு நல்ல மாடு, நல்ல மாடு, நல்ல மாடு, அருமையான மாடு. Super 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 super. தொட்டு பாரு, ஒருத்தர் கூட தொடலப்பா. இவ்வளவு பேர் இருந்து தொடல. இந்த மாட்டுக்கு பாப்பிஸ் வழங்கக்கூடிய ஒரு மெத்த, பிரியா எலக்ட்ரிக் வாங்கி ஒரு சைக்கிள்.
இங்க
ராஜாக்கூர் விஜயானந்த் மாடு.
மாண்பு அப்பா சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர்.
உன் மாமா மாட்டை பிடிச்சிட்டா
மாடு பிடிபட்டதுப்பா. ஏய் மாடு பிடிபட்டதுப்பா மாட்டுக்கார.
பூரா கிளம்பி.
அடுத்த மாடு இது அப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி,
ஒரு ஆள் ஒரு ஆளு ஒரு ஆளு விடுப்பா விடுப்பா, பிடிக்கட்டும் அவரு விடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் தான் ஒரு ஆள் தான்.
ஒரு ஆள் பிடி.
ஏய் கயிரோட பிடிக்காதப்பா.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
ஆகா மாடுப்பா.
கேஜி பாண்டியன் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். இந்த மாட்டு கேஜி பாண்டியன் வழங்கி சைக்கிள். அந்த
எஸ்டி பயலுக மாடு.
ஒரு பாப்பி மெத்த. மாடு பிடிபட்டது. மாட்டு வீரர் வந்து மெத்தைய வாங்கிக்க.
மாடு பிடி மாடு. ஒரு ஆள் பிடிக்க விடுங்கப்பா. பிடிப்பா. ஒரு ஆள் பிடி மாடுப்பா.
மாடு பிடிபட்டது.
மாடு
மாட்டுக்கார் யாருப்பா?
மஞ்ச பண்ண வெளியே போச்சுங்க.
மாடை அவுத்து விடு அவுத்து விடு.
எப்ப இந்த மாட்டுக்கார் யாருப்பா?
அந்த
பிரைஸ் ஏஆர்எஸ் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
பிடிச்சுக்கோ.
இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
பிடிக்கிறவரை பிடிக்க விடுங்க.
அடுத்து இது எந்த ஊர் மாடு?
ஒரு ஆள் ஒரு ஆள்பா. ஏய் ஒரு ஆள் விட்டு கொடுப்பா, ஒரு ஆள் விட்டு கொடுப்பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் பிடிக்கட்டும், விடு விடு, பிடிக்கட்டும்பா.
மாடு வேகமா கொண்டு பா. மாடு பிடி மாடு பா, விட்டுருப்பா.
மாடு பிடிபட்டது.
மாடு பிடி மாடு, மாடை விடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு தங்க நாணயம்.
சூப்பர் மாடியா, பிடிச்சு பாரியா.
மாடு சூப்பர் ரைட். அடுத்த மாடு.
காமராஜபுரம் எஸ்கேஎம் சகுனி கார்த்திக் மாடு.
எப்பா எங்க
ஏய் மாட்டை விடுப்பா, மாடு பாவம்ப்பா, விடுப்பா விடுப்பா.
என்ன வச்சிருக்க?
வீரத்தமிழச்சி கிருஷ்ணன் மாடு.
அப்பா கிருஷ்ண மாடு.
ஆ
மாடு பிடிபடவில்லை. கொடுத்தாச்சு, கொடுத்தாச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. இது எந்த ஊர் மாடுப்பா? மாட்டுக்கு ஒரு மோதிரம்ப்பா, தங்க மோதிரம் இந்த மாட்டுக்கு பரிசு. மாண்புமிகு உதயநிதி வழங்கக்கூடிய ஒரு தங்க மோதிரம்.
சரியான மாடியா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆளியா.
அப்பா ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
விடு விடு விடு.
இந்த மாட்டுக்கு அது ஏய் பாத்து மாடு சுத்தமா.
ஒரு ஆள் ஒரு ஆளுப்பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் விடு விடு விடு. ஒரு ஆள் பிடிக்கட்டும் விடு. ஏய் ஒரு ஆள் விடு விடு விடு.
ஏய் யாரால் பிடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் விடு.
மாட்டுக்காரர் வெளியே போ, மாட்டுக்காரர் வெளியே போ, மாட்டுக்கிட்ட போகாத. ஒரு ஆள் பிடி. Super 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 super.
ஏய் வாழை பிடிக்காத. சூப்பர்ப்பா.
மாடு பிடி மாடு, மாடை விட்டுரு, மாடை விடு, மாடை விடியா,
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
விட்டுருப்பா.
மாடை விடியா.
மதுரை மாவட்டம் ஐயனார்குளம் ஸ்ரீ ராக்கம்மாள் மாடு.
மாடு சுத்தின சைக்கிள். சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர்
மதுரை மாவட்டம் ஐயனார்குளம் ஸ்ரீ ராக்கம்மாள் கோவில் மாடு.
சூப்பர். இந்த மாட்டுக்கு சைக்கிள் வாங்கிக்க.
போயிடுச்சுப்பா போயிடுச்சுப்பா.
பிரியா எலக்ட்ரிக்கல் வாங்கோ சைக்கிள். இப்ப மாட்டு உரிமை சைக்கிள் வாங்கிட்டு போ.
அடுத்து ஊராட்சி மன்ற தலைவர் SP Saravanan மாடு.
சைக்கிள் cycle அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா. ஏய் சைக்கிள், இந்த மாடு சூப்பரா விளாண்டு போயிருச்சு. சைக்கிள்
அடுத்து அடுத்து
சூப்பர் பா, சூப்பர். மாடு பிடி வீரர் சூப்பரா மாடை பிடிச்சிட்டாரு.
மாடு பிடிபட்டது.
வேமா
மாடு அருமையான மாடு, நல்ல மாடு, மாடு அருமை மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர்.
அருமை அருமை. எரசநாயக்கனூர் மாடுப்பா.
மாடு அருமையா இருக்கு.
தேனி மாவட்டம் எரசநாயக்கனூர்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
ஏய் மண்ணடிக்காத, மாடை தள்ளி, மாடை தள்ளி கொண்டு பாப்பா.
ஏய் ஆறாவே, ஏய் அவனை ஆறா அவனை அடி, அப்படி அடி அடிச்சா தான் அவனுக்கு தெரியும்.
போடு.
மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்கா. Cycle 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 super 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 super.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. மாடு பிடிபட்டது.
அழகா மாடை பிடிச்சேன்பா. வாப்பா வாப்பா வாப்பா, மாடு பிடி வீர கூட்டு வாங்கப்பா. Cycle
SK Sathish boys, SK Sathish boy.
அப்பா வந்து மாட்டுக்காரர் சைக்கிள் வாங்கிட்டு போ. ஏஆர்எஸ் சைக்கிள் மாடு சார்பா ஒரு சைக்கிள். மாட்டு ஓனர் பா மெத்தே வாங்கிக்க. மாடு மாடு பிடி விட இல்ல, மாட்டு ஓனர் சைக்கிளை கொடுத்து விடுங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஆகா மாடு நல்லா எரியுதுப்பா.
ஆதனூர் கருப்புசாமி கோயில் மாடு.
மாடு நல்ல மாடுப்பா. ஆகா ஆகா மாடு நல்லா நின்று விளையாடுது.
இந்த மாடு போட்டும் போட்டும். பொறுப்பா பொறுப்பா.
ஆகா நல்லா விளையாடுதுப்பா.
ஏய் ஏய்
ஒரு ஆள் பிடிச்சு பாரு. ஒரு ஆள் போய் பிடிச்சேன்னா உனக்கு சைக்கிள்ப்பா. ஒரு ஆள் போய் பிடி போ, போ மாட்டுக்கிட்டப்பா, போ மாடை பிடி போ.
ஏ கவரை
மாட்டுக்காரர் கூட்டு பாப்பா.
மாட்டை பிடிக்க மாட்டேன்றீங்க.
போடுப்பா.
ஏ நீங்க மாடை
ஏய்
ஏ கவரை போடுப்பா,
பிடிக்கணும்.
மாட்டுக்காரர் மாட்டை கூட்டிட்டு பாப்பா. ஏய் அடுத்தடுத்து மாடை அவுக்க வேணாமா?
அடுத்த மாடு
கவரை போடுப்பா.
இப்படி ஒவ்வொரு மாட்டை
ரூபா.
விடு விடு, ஒரு ஆள் பிடிக்கிட்டு விடுப்பா.
சூப்பர்ப்பா சூப்பர். மாடை நல்லா புடு. நாலு சூப்பர் சூப்பர்.
விடு விடு. ஏய் வாட, எதுவும் மாடை தொடாத, மாட்டை தொடாத.
மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு, மாடு பிடி, மாடு விட்டுரு, மாடு பிடி விட்டுரு, மாடை விட்டுரு, மாடு பிடி மாடு.
விடுப்பா விடுப்பா, விட்டுருப்பா விட்டுருப்பா. மாடு பிடி மாடுப்பா, விட்டுருப்பா.
மாடு பிடிச்ச வீரருக்கு ஒரு பாப்பிஸ் மெத்த மெத்த. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையில மெத்த வாங்கிட்டு போ பாப்பா. இப்ப சைக்கிள் வந்து வாங்கிட்டு போ மாட்டுக்காரரு. மாடு வேகமா விட்டுடு.
மாடை வெளியே விட்டுடியா. ஆகா ஆகா, அருமையான அருமையான மாடியா.
மாடு சூப்பர். மாட்டை பிடி, பிடி வாப்பா மாட்டை.
சூப்பரியா, சுத்து மாடியா.
அப்பா விஜய் டிவி கோபிநாத் அவர்கள் சொல்லக்கூடிய மாடு வந்து சூப்பரா நின்று விளையாண்டுகிட்டு இருக்கு.
எப்படி சுத்துது பாரியா, எப்படி சுத்துது பாரியா. அருமையான மாடியா, அருமை அருமை அருமை. போன தடவை பைக் வாங்கின மாடியா.
கோபிநாத் இந்த மாட்டுக்கு வெள்ளி காசு வழங்குறாரு.
Super super super.
அவர் கொடுக்கக்கூடிய வெள்ளி காசு நல்ல மாடாத்தே இருக்கு.
அருமையான மாடு, அருமையான மாடு. சுத்து மாடியா, புடிச்சு பாரியா, புடிச்சு பாரியா.
மாட்டை புடிச்சு பாரு, மாட்டை புடிச்சு பாரு, மாட்டை.
அருமை அருமை. மாடை மாடை தள்ளி விடு, மாடை தள்ளி விடு.
ஏஆர் ஸ்டீல் சார்பாக சைக்கிள் பா அந்த மாட்டுக்கு.
ஆஹா,
யாரு மாடு?
ஏஆர் ஸ்டீல் சார்பாக சைக்கிள்
அந்த மாடு யாரு மாடு?
ராஜேஷ் மாடு.
ஒரு மெத்தை.
இது சொல்லாத.
இந்த மாட்டுக்கு ஏஆர் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள்.
திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை ராமநாதன்.
ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விடுப்பா.
பாப்பிஸ் வழங்கக்கூடிய ஒரு மெத்தை.
அந்த அந்த ஸ்டேஜில் எல்லாரையும் உட்கார வைங்க சார்.
ஒரு ஆள் பிடிங்க.
அந்த ஸ்டேஜில் ஆளுகளை உள்ள உட்கார விடுங்க.
பாப்பர் மாடு சூப்பரா சுத்திக்கிட்டு இருக்கு.
அருமையான மாடு சுத்திட்டு இருக்குப்பா.
மாடு சூப்பரா சுத்திக்கிட்டு இருக்கு.
ஒரு ஆள் பிடிங்கப்பா.
மாடு சூப்பரா ஒரு ஆள் பிடிக்க வெற்றியா மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா.
விடு விடு விடு, அவ்வளவுதான்.
மருத்துவர்கள் கொஞ்சம் சார், கால்நடை மருத்துவர்கள் கொஞ்சம் சீக்கிரமா செக்அப் பண்ணி அனுப்பி விடுங்க.
முடுவார் வெட்டி முத்தாளம்மன் கோயில் மாடு, பட்டி ராமசாமி மாடு போயிடுச்சுப்பா.
இவர் மாடு பிடிபடல.
ஏய் மாடு திரும்புது பாரு.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆளை பிடி, ஒரு ஆள் பிடிங்க.
மாட்டுக்காரர் சைக்கிள் வாங்கிட்டு போங்க.
ரைட்டு விடுங்க.
சிவா
பெரவாடியில மாடை வேகமா அனுப்பிச்சுடுங்க. வலச ரத்தினம் அழகு VR Palani.
மாடு மாடு பிடி விடலப்பா. அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு வேஷ்டி. பாத்துக்க பாத்து.
விடுப்பா விடுப்பா. ஏய் விடுங்கப்பா.
ஏ விடு விடு, ஒரு ஆள் பிடிக்க விடு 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 விடு.
ஒரு ஆள் பிடிக்கட்டும், விடுங்க. விடு விடு, ஒரு ஆள் பிடிக்கட்டும், விடு. நல்லா பிடிப்பா. விடுப்பா விடுப்பா விடுப்பா. ஏய் விடு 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 விடு.
ஏய் மாட விடு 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 விடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிக்கட்டும், விடு.
ஏய் மாடு பிடிப்பாடுப்பா, விடுப்பா.
மாடு விடுப்பா.
மாடு பிடி மாடு, விடுப்பா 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 விடுப்பா.
பையன் மாட்டை விடு. ஏய் மாட்டை விடுப்பா.
மாடு பிடி மாடு, விட்டுருப்பா விட்டுருப்பா விட்டுருப்பா.
மாட்டை விடு, மாட்டை விடு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு.
மாட்டு பிடி வீரர் வீரர் பரிசு வாங்கி.
ஏய் மாட்டை விட்டுரு.
ஏய்
மாட்டுக்காரு மாட்டுக்காரு யாருப்பா அந்த மாட்டை பிடிப்பா?
இந்த 108
வலசரவி ஆல்பாடி கருப்சாமி மாடு போயிடுச்சு, அதுவும் போயிடுச்சு.
ஹலோ
அப்பா ஏய் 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 ஏறிக்க ஏறிக்க.
மாடு மாடு திரும்புது பாரு.
மாடை பிடிச்சிட்டு போ. மாடை பிடி அந்த மாட்டை.
மாடு பிடிச்சிருப்ப
ஏய் ஏறி ஏய் ஏய் அடுத்த மாட்டை, அடுத்த மாடை. ஏய் மாடை விரட்டுப்பாங்கிட்டு மாடு சுத்திக்கிட்டே இருக்குப்பா. ஏய் இந்த மாடு இந்த ஒரு மாடு. இப்ப மாட்டுக்காரி சைக்கிள் வாங்கிட்டு போ. சைக்கிள் எல்லாருக்கும் போட்டு விடுங்க.
போயிடுச்சுப்பா.
ஏய் ஏய் படுத்துக்க.
யானைமலை நரசிங்க மாடு போயிடுச்சு.
ஏய் விடுங்க, விடியா. மாடை மாடை இந்த மாடை பிடிங்கப்பா.
மாடு மாடு பிடிங்க, மாடு
ஏய் இந்த மாட்டை பிடிங்கப்பா. மாட்டுக்காரர் யாருப்பா? இப்ப அந்த மாட்டுக்காரர் யாருப்பா? கூடிய ஒரு தங்க மோதிரம், தங்க மோதிரம், தங்க மோதிரம்,
ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க, பிடிச்சு பாரு. சரியான மாடு. ஆகா திரும்பிடுச்சாரு. சரியான மாடியா, சுத்து மாடியா.
தங்க மோதிரம்ப்பா.
ஆகா அருமை அருமை அருமை.
வா. மாடு பிடிவிடவில்லை. மாட்டுக்காரர் வந்து வாங்கிட்டு போ. மாட்டுக்காரர ஒரு ஆள் பிடி, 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 ஒரு ஆள்.
மாடாப்பா ஒரு ஆளுப்பா. விடுப்பா விடுப்பா, பிடிக்கட்டும். விடுப்பா பிடிப்பா விடுப்பா விடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடியா, super மாடியா, சூப்பர் சூப்பர்.
ஆடே super super round, super round, super மாடு, சூப்பர் மாடு. ஏய்
அருமையான மாடு, அருமையான மாடு.
மாடு பிடிபட்டது. மாடை பிடிச்சிட்டாருப்பா வீரர்.
மண்ணள்ளி போடக்கூடாது. ஆகா ஆகா அருமை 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 அருமை.
சூப்பர் மாடு, மாடு சூப்பர், மாடு Super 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 super.
super super Super. அருமையான மாடியா.
வாப்பா. உதயநிதியார் சார்பாக ஒரு தங்க நாணயம். சூப்பர்ப்பா.
ஆகா ஆகா அகல கொம்பியா.
மாடு மாடு super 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 super.
Super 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 super.
மாடு வா புடி.
அருமையான மாடியா. சூப்பர் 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 சூப்பர்.
ஏ இங்க பூரா ஏறி இந்த மாட்டை புடிப்பா.
எப்படி பாரு நிக்குது பாரு.
புடி.
சூப்பர்யா, புடிச்சு பாரியா.
எத்தனை பரிசு இருக்கு புடி
ஒரு ஆள் வீரன் பிடியா, ஒரு ஆள் பிடி வீரர் பிடியா.
புடி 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 புடியா புடியா புடி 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 புடி.
பரிசு 30,000 ரூபாய் பரிசு இருக்கியா. 30,000 ரூபாய்க்கு பரிசு இருக்குப்பா. புடிச்சு பாரியா, 30,000 ரூபாய்க்கு பரிசு இருக்கு. புடிச்சு பாரியா.
Super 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 super.
அருமை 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 அருமையான மாடியா. அகல கொம்பு அப்படி நெத்தி வெள்ள, நெத்தி வெள்ள அகலம் இல்ல.
ஏய் சூப்பர். ஐயோ மாடு உள்ள போயிருச்சா?
உள்ள போயிருச்சியா, உள்ள போயிருச்சியா, உள்ள போயிருச்சியா.
திரும்ப முடியாது. ஐயோ மாடு வெளியே வரணுமே.
திரும்பி வரும்.
மாடு வெளியே வெளியே மாட்டை வெளியே. ஏய்
மாடை வெளியே திரும்பி விடு. போட்டும் போட்டோம் போட்டுப்பா போட்டுப்பா. மாட்டுக்காரு அடுத்து மாட்டுக்காரு வாங்க வாங்க.
பார்த்து மாட்டுக்காரரு மாடு சூப்பர்.
மாட்டுக்காரு மாட்டுக்காரு போதுமையா. நல்ல மாடு தாயா, அனுப்பிச்சு விடியா.
நல்ல மாடு நல்ல மாடு.